மணிரத்னத்தோட இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாயிருந்த Thug Life திரைப்படத்தோட முதல் நாள் வசூலை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து கண் கலங்கிடுவீங்க. 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா 24 கோடி தாங்க பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிரம்பி வழிஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்துள்ள ஷோ எல்லாமே வந்து ஆவரேஜ் ரீதியாக தாங்க ஃபுல் அண்ட் ஆயிருக்குது. அதாவது நெருக்கம் கூட்டம் எதுவுமே கிடையாதுங்க. நெகட்டிவ் கமெண்ட் வந்து அதிகம் வர தொடங்கினால இந்த திரைப்படத்தை காண்றதுக்கு யாருக்குமே வந்து விருப்பம் இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சனி ஞாயிறு இந்த லீவ் டேஸ் வந்து நிறைய பேர் வந்து பொழுது கலைக்கிற இந்த நிலையில் வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய வந்தனால வந்து நிறைய பேர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறதுக்கு வந்து பின்வாங்க தொடங்கியிருக்காங்க. அப்படி என்னதாங்க பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து திரைக்கதை, இந்த படத்தோட கதையே கிடையாதுன்னு தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே எதுவுமே கிடையாதுங்க. மணிரத்னத்தோட இயக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து இப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா படம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரியே அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படம் தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கமலஹாசனோட நடிப்பில் பேன் இண்டியா திரைப்படமாக உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள் வசூல் வந்து 24 கோடின்னு சொல்கிறது ரொம்பவுமே வந்து லோ பட்ஜெட் இதுங்க. சாதாரணமான தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படத்துக்கு வந்து முதல் நாள் ஷோ வந்து 24 கோடி ரூபாய் வந்து பாருங்க. இது பேன் இண்டியா திரைப்படமாக எடுக்கப்பட்ட திரைப்படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 50 முதல் 60 கோடி ரூபாய் வந்து முதல் நாள் வந்து கமலஹாசனுடைய படமாக இருந்தால் வெளியாக இருந்துங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து 24 கோடி ரூபாய் வந்து முதல் நாள் பெற்றிருக்க காரணத்தினால வந்து இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து 100 முதல் 150 கோடி ரூபாய் உள்ளதான் வசூல் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாஸ் திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளருமே வந்து ராஜ் கமல் ஃபிலிம்ஸ், கமலோட ஃபிலிம்ஸும் இருக்குது, international Madras talkies, red giant இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இவங்களோடக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு லாஸ் திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. கமலஹாசன், சிம்பு, திரிஷா, அபிராமி இவங்களோட நடிப்பு மோசமாக தான் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களோட நடிப்பெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக தாங்க இருந்துச்சு. இவங்களுக்கு எந்த கேரக்டர் வந்து அந்த படத்தில் வந்து வடிவமைச்சிருக்கோ அந்த கேரக்டராக தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த படத்தோட கதைத்தளம் கரெக்டாக இருந்து கேரக்டரும் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆகிருக்குங்க. படத்துக்கான கதைத்தளம் கரெக்டாக அமையாதனால வந்து இவங்க என்ன தான் நடித்தாலுமே வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காதுங்க. நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா கமலோட ஃபேன்ஸோ, திரிஷாவோட ஃபேன்ஸோ, இல்லைனா சிம்புவோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களோட ஃபேஸை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது அந்த திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை வேணால் கொடுத்துருக்குமே தவிர சாதாரண நார்மல் கேட்டகரியில் இருந்து இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தாங்க இருக்கும். மணிரத்னத்தோட இயக்கத்தில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ சோசியல் மீடியாவிலே பார்த்தீங்கன்னா அவளை காணவில்லை, சாங்கையும் காணவில்லை அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அந்த பாட்டையே வந்து தூக்கிட்டாங்க. அந்த பாட்டு தான் மெயினாக வந்து சின்மையை வந்து பாடியிருந்தாங்க அடியில் அந்த பாட்டு அவ்வளோ ஹிட்டாக இருந்து அந்த பாட்டையே தூக்குனது வந்து ரசிகர் மத்தியில் எக்கச்சக்க ஒரு தோல்வி எதிர்பார்க்குற லெவலில் வந்து திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதுவுமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு ஏமாற்றத்தை தாங்க கொடுத்துருக்கு.
உங்களில் யாராவது Thug Life திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.